அன்போடு அனைவரும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இப்போது புனித ஆலய தந்தையை மாலை அணிவித்து வரவேற்கிறார்கள்.
காசு வருதா இல்லையா? அதுவும் சாமியாருக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஒரு நாளைக்கு அவங்க ஒரு திருப்பலி தான் காசு எடுத்துக்குவாங்க. மீதி உள்ள காசு மறைமாவட்டத்துக்கு கொடுத்து விடுவார்கள். அந்த காசுமாக சேர்த்து அதிலும் நான் ஒரு கோடியை தாண்டி விட்டேன். அதுவும் வைப்பு நிதியாக வைக்கப்பட்டுள்ளது. அந்த காசையும் எடுத்து குருமானவர்களுக்கு பயன்படுத்துவோம். ஆகவே உங்களுடைய இந்த அருமையான காணிக்கைக்கு நான் என்னுடைய நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்களையும் நம்முடைய பங்கையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய புனித சக்தி மிகு சந்தியாகப்பர் திருத்தலத்தில் நாம் இந்த ஆலய பணியை தொடங்குகின்றோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சீயோனில் ஓர் அடிக்கல் நாட்டுவேன், அந்த அடித்தளம் அமையும் எம் நம்பிக்கை கொண்டோருக்கான நம்பிக்கையாக இருக்கும். நீதியை அளவுகோலாகவும் நேர்மையை துலாவாகவும் அமைப்பேன் என்று சொல்லுகிறார். எனவே ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து இந்த பணியை தொடங்குகின்ற நாம் இந்த திருப்பாடலை ஜெபிப்போம். நீங்கள் சொல்ல வேண்டிய பதில், இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை. மீண்டும் சொல்வோம், இயேசு கிறிஸ்துவை தவிர. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரின் வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, அது வலிமையாய் செயலாற்றி உள்ளது. நான் இறக்க மாட்டேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை எடுத்து உரைப்பேன். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாகும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய கோவிலை நாம் புதுப்பிக்கின்ற இவ்வேளையிலே எத்தகைய பணியை செய்ய இருக்கிறோம் என்பதை இங்கு படமாக வரைந்து வைத்திருக்கின்றோம். இந்த பணி நம்முடைய பணி. சிறப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் கொடுக்கக்கூடிய உதவிகள் பேருதவிகள் வழியாக செய்யப்பட இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு குடும்பத்தாருடைய பங்களிப்பும் புரிவீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கட்டிடப் பணிக்காக தங்களுடைய காணிக்கைகளை தாராள உள்ளத்தோடு வழங்குகின்ற எல்லா உபகாரிகளையும் நீரே ஆசீர்வதித்து காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.